ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்தி மாவு பேசுறதை பற்றி பார்ப்போம். சில பேர் சப்பாத்தி சுட்டாங்கன்னா ரொம்ப வரட்டி மாதிரி இருக்குல்ல, அது ஏன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது ரொம்ப நம்ம ஃபஸ்ட்டு கோதுமை மாவு போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு வாட்டர் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நெய் லைட்டாக ஊற்றிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் அது நல்லா சாஃப்டாக வரும். சில பேர் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிடறாங்களா, கட்டியாக பிசைஞ்சா அது என்ன ஆகுதுன்னா சப்பாத்தி ஹார்டாக வரும். கொஞ்சம் நல்லா நைஸாக வள வளன்னு இருந்தால் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு பிசைஞ்சு அந்த இதை காட்டுறேன் பாருங்கள். தண்ணி பத்தலைன்னா நம்ம திருப்பியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் அடிக்கலாம் தேவை, ஒன்றுமே பண்ண தேவை ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே உருட்டிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில், வேறு எதுவுமே சுடு தண்ணி ஹாட் வாட்டர் எதுவுமே இல்லை, சாதாரண நார்மல் வாட்டர் ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், இப்படி அமுக்குன்னா உள்ளே போகணும். அப்போ நல்லா சாஃப்டாக வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீங்கள் உருட்டினீங்கன்னா நல்லா வரும். சில பேர் ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிட்டு உருட்டவே கஷ்டமாக இருந்து சுட்டிங்கன்னா ஹார்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள், நல்லா சாஃப்டாக நைஸாக வரும் பாருங்கள் உங்களுக்கு. Thank you friends.